வணக்கம். செல்வகுமாரின் மதிய நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 4 வெள்ளிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. நெருங்கியது இடிமழை. இடிமழை நேரம் நெருங்கியது, தொடங்கியது. பல்வேறு மாவட்டங்களிலே ஆங்காங்கே இடிமழை. காற்று பகுதிகள் தவிர்த்து பிற மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலுமே மாவட்டத்திற்கு தலா ஒரு இடமாவது இடிமழை தொடங்கி இருக்கும். இன்றைக்கு மாலை பல்வேறு மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்கள் உட்பட மாலைக்கு மேல் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் இடி மின்னல் காற்றுடன் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இப்பொழுது எங்கெல்லாம் மழை தொடங்கி இருக்கிறது என்று பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மழை தொடங்கி இருக்கிறது. பாலக்கோடுக்கு தெற்கே பாப்பார்பட்டிக்கும் பாலக்கோடுக்கும் இடைப்பட்ட பகுதி. மேலும் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்திற்கு தெற்கே மேட்டூர் பெண்ணாகரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் மழை தொடங்கி இருக்கிறது. நெருப்பூருக்கு சுற்றுவட்டார பகுதி எல்லாமே. தொப்பூர் தருமபுரி மாவட்டம் மலைப்பகுதி, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் சாலை தொப்பூர் கடுமையான ஒரு இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது தொப்பூர் மலைப்பகுதியில். மேலும் லக்கூர் பகுதிகளிலும் மழைப்பொழிவு. தருமபுரி மாவட்டத்தோட தருமபுரிக்கு மேற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு, மலைப்பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இன்னும் தொடங்காத இடமெல்லாம் அந்த மாவட்டங்களில் தொடங்கி இருக்கிறது. அதே போல் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார வடக்கே, ஆத்தூருக்கும் சின்ன சேலம் அதற்கு வடக்கே உள்ள மலைப்பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதிகளில் மழை தொடங்கி இருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் பெரம்பலூர் அருகே மழை தொடங்கி இருக்கிறது. மாத்தூர், அரியலூர் மாவட்டத்திலையும் பழூர்லையும் இடி மழை, பழூர். அதே போல் நம்ம இதெல்லாம் இன்றைக்கு எதிர்பார்த்திருந்தோங்க. வேப்பந்தட்டை மழை பெய்யவில்லை என்று வேதனை குரல் எதிரொலித்து கொண்டிருந்தது. இன்றைக்கு பொழியும் என்றோம். ஏற்கனவே ஒரு மழை பொழிந்திருக்க வேண்டும். ஒருவேளை ஒதுக்கி இருந்தால் இன்றைக்கு பொழிய போகிறது. அதே போல் ஜெயங்கொண்டம் அருகேயும் மழை, மீன் சுருட்டி அருகேயும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. தஞ்சாவூரிலும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது டெல்டா மாவட்டத்தில். தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை இடைப்பட்ட பகுதி, குடவாசல் பகுதியிலையும் மழை தொடங்கி இருக்கிறது. குடவாசல், ஏன் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட பூம்புகாருக்கு வடக்கே திருமுல்லை வாசலை ஒட்டி கடலோர பகுதிகளில் மழை தொடங்கியிருக்கு. அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் மழை தொடங்கியிருக்கிறது. அறந்தாங்கி கடலோர பகுதி, அறந்தாங்கிக்கும் வடக்கு பகுதி, இன்னும் அத்தானிக்கு தெற்கேயும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு. அருப்புக்கோட்டை கமுதி இடைப்பட்ட பகுதியிலையும் விருதுநகர் மாவட்டம் மழைப்பொழிவு விருதுநகர் ராமநாதபுரம் மாவட்ட எல்லையில் தொடங்கியிருக்கிறது. அடுத்தபடியாக ராஜபாளையம் மற்றும் அதற்கு வடக்கே உள்ள மதுரை மாவட்ட எல்லை பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. அய்யலூருக்கும் மணப்பாறைக்கும் இடையேயும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி கொண்டிருக்கிறது. இது மதிய வேலைதான். மழை நாம் எதிர்பார்த்திருப்பதே மாலையில் தான் நல்ல மழை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆகவே இன்றைய மழைப்பொழிவு அமைப்பை பார்த்தீங்கன்னா வட இந்திய நிலப்பகுதிகளில் வெப்பமடையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து ஈரக்காற்றை, அதாவது வெப்ப நீராவியை வளிமண்டலத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளர கொண்டு வருகிறது. இப்படத்தின் இயக்கப்படத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டுக்குள் வலிமையான நிறைய நீராவி காற்று வளிமண்டலத்தில் மேலடுக்கில் நுழைகிறது. வங்கக்கடலிலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்த குளிர்காற்றும் தமிழ்நாட்டிலே நுழைகிறது. ஆந்திர பிரதேச கரையோரத்தை ஒட்டி வளிமண்டல சுழற்சியும் உருவாகிவிட்டது. நாளை அது வடகடலோரத்தை நெருங்குகிறது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதாக ஒரு தகவலை அறிவித்திருக்கலாம். அது நமக்கல்ல, கொல்கத்தா அருகே வடக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கிறது. அதனால் நமக்கு பயன் ஏதும் இல்லை. வங்கக்கடல் என்றால் நம் அருகே இருக்கக்கூடிய வங்கக்கடல் அல்ல. நம் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு இடைப்பட்ட கடலோர பகுதியை ஒட்டி அது வடகடலோரத்தை நாளை நெருங்கப் போகிறது. இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே இந்த அனைத்து செட்டிங்கும் மழைப்பொழிவிற்கு நல்ல ஒரு செட்டப்பை ஏற்படுத்தப் போகிறது. தொடங்கிவிட்டது இன்றைய மதியத்திலேயே மழை. அப்போ மாலை கேட்க வேண்டாம். நள்ளிரவு அதிகாலை வரை கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் உட்பட பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றைக்கு வெளுக்க இருக்கிறது இடி மின்னலுடன். அச்சப்பட வேண்டாம். விவசாயிகள் மழையை பல்வேறு 90% விவசாயிகள் மழையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். 10% விவசாயிகள் அறுவடை விவசாயிகள். அவர்களுக்கு இது அச்ச உணர்வை ஏற்படுத்தினாலும் வரக்கூடிய நாட்களிலே மழை கண்டிப்பாக மாலை வந்துவிட்டால் பொழியும் அளவிற்கு, இரவு வந்துவிட்டால் பரவலாகி பொழியும் அளவிற்கு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கிறது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், விதைத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வானம் கெட்ட பிள்ளையாக தெரியலாம் என்று நேற்றே சொல்லியிருந்தேன். அப்படி நினைக்காதீர், பொழிய போகிறது. விதைப்பிற்கு விவசாயத்திற்கு ஏற்ற மழை. மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழை, இடிமழை.
அதேபோல் அறுவடை விவசாயிகள் வானிலை அறிக்கையை கேட்காமல் நாளை அறுவடை செய்யலாம் என்றும் வரக்கூடிய நாட்களிலே அறுவடை செய்யலாம் என்றும் வானிலை அறிக்கைக்குள் நுழையாமலே வானத்தை பார்த்து, வெயிலையும் தெளிவான வானத்தையும் பார்த்து அறுவடையை, முதிர்ந்த தானியங்களை அறுவடை செய்யாமல் ஒத்திவைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அறிவிப்பது ஒன்றே ஒன்றுதான். இனிமேல் வரக்கூடிய நாட்கள் மாலை வந்துவிட்டால் மழை பொழிவுதான். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தமிழ்நாட்டிலே மழை விலகாது. மாலை வந்துவிட்டால் மழை, இரவு நள்ளிரவு அதிகாலையிலே கனமழை பொழிவு இருக்கும். அருகருகே ஒதுக்கினாலும் அருகருகே கூடுதல் குறைவாக பொழிந்தாலும் உங்களுக்கும் கனமழை பொழிவு உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு பொழியலாம். ஒருவேளை இன்றைக்கு கனமாக இல்லாமல் லேசாக மிதமாக பொழிந்துவிட்டு போய் ஒரு சில இடங்களில் கனமாகவும் பொழியலாம். இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, இடியுடன் கூடிய கனமழை. இப்படி ஒதுக்கி ஒதுக்கி கனமழையாகவும் லேசாகவும் மிதமாகவும் ஒரு சில நாட்கள் மிக கனமழை பொழிவு ஒரு சில இடங்களிலையும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் இன்றைய மழைப்பொழிவு அடுத்தடுத்த மணி நேரங்கள் நாளை அதிகாலைக்குள் உங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை நாளை பொழுது விடிந்த பிறகும் வானம் கொடுக்காவிட்டால், தெளிவடைந்து விட்டால் கவலைப்படாதீர். நாளை இருக்கிறது அதைவிட கூடுதல் சிறப்பான பரவலான மழைப்பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் 6ஆம் தேதியிலிருந்து இருக்கிறது நிறைய மழை. இன்றைக்கே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை தொடங்கியிருக்கு. இன்றைக்கு மாலை இரவும் கொடுக்க இருக்கிறது, நாளையும் கொடுக்க இருக்கிறது. ஆக உங்களுக்கு உறுதியாக 100% உறுதியாக உங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கனமழை பொழிவெல்லாம் இருக்கிறது. காற்று பகுதிக்கும் கனமழை பகுதிகளுக்கும் அந்த மழைப்பொழிவு 6ஆம் தேதியிலிருந்து உறுதியாக வளிமண்டலத்தில் உருவாகக்கூடிய இந்த சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரள தமிழ்நாடு வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி வரக்கூடிய நாட்களிலே நகர இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பொழியும். இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நம்பிக்கை வையுங்கள், பொறுமையுடன் இருங்கள், கண்டிப்பாக மழை பொழிவு கிடைக்கும். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம், மனதை வேதனைக்குள்ளாக்கி கொள்ள வேண்டாம். மழை பொழியும் என்ற நம்பிக்கை வையுங்கள், நல்ல மழை காத்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது. அறுவடை விவசாயிகளுக்கு அறிவிப்பது ஒன்று, மாலை இரவு இடிமழை பொழிவு தினசரி உண்டு. காலையில் காய்ந்த பிறகு முடிந்தால் நெல் முதிர்ந்த அன்று முற்பகலிலே அறுவடை செய்யுங்கள். விரைந்து தீவனத்தை பாதுகாத்திடுங்கள். மீண்டும் மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு. நனைந்து நனைந்து முதிராத தானியங்களுக்கும் அடுத்தடுத்த நாட்களிலே முற்பகலிலே சில மணி நேரங்கள் கிடைக்கும் அந்த வெயில் நேரத்தை பயன்படுத்தி அறுவடையை முடித்து விடுங்கள். ஆகவே திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். மாறுதல் துல்லியமறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடகிழக்கு பருவமழை குறித்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அக்டோபர் 17, 18 வடகிழக்கு பருவமழை, சராசரிக்கு மிகுதியான வடகிழக்கு பருவமழை என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தீபாவளி நேரத்தில் மழை உண்டு, பாதிப்பில்லாத மழை. ஆனால் தீபாவளி முடிந்த பிறகு வலுவான நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவு தரும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். நன்றி.